Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சக்தி பீடம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டேன். நாம நிறைய திருவிளையாடல் படம் பார்த்திருப்போம் சின்ன வயசுல இருந்து இல்லையா? சிவபெருமான் அன்னை பார்வதியின் உடலை, இறந்த உடலை தன் தோள் மேல போட்டுக்கிட்டு ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது அன்னை சதிதேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள் அப்படின்னு. ஒரு முறை தட்ச பிரஜாபதி அவருடைய மகளை சிவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. தட்ச பிரஜாதிபதி அவருடைய மகள் தான் அன்னை சதிதேவி. அன்னை சதிதேவி தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப திருமணம் செய்து கொண்டதால் தட்சன் அவிர்பாகத்தை சிவபெருமானுக்கு கொடுக்க மாட்டாரு. அவிர்பாகம் அப்படின்றது ஓமம் செய்யும் பொழுது அவர்களுக்கு உண்டான பாகம். அப்போ சிவபெருமானுக்கு தட்சன் செய்யக்கூடிய ஒரு யாகத்துக்கு அழைப்பும் இல்லை, கூப்பிடவும் இல்லை. ஆனா இந்த மாதிரி அப்பா ஒரு யாகம் செய்யறாரு அப்படின்னு சொல்லி அன்னை சதிக்கு தெரிஞ்சவுடன் நான் போயிட்டு வரேன். இதெல்லாம் நம்ம திருவிளையாடலே பார்த்திருப்போம் இல்லையா? இறைவன் வந்து போக வேண்டாம், உனக்கு அங்க மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லும்போது இல்ல நான் போய் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ அவர்களுக்கு அங்கு மரியாதை இல்லாத ஒரு நேரத்துல அந்த யாகத்தை நிறுத்துவதற்காக அன்னை சதிதேவி அதுலயே தீக்குளிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாக குண்டத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அன்னை சதிதேவி இறந்ததை கேட்ட சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. தன் மனைவியின் இறந்த உடலை தோல்ல போட்டுட்டு அவரு ரொம்ப காலங்கள் ரொம்ப ருத்ரமா ஆடிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப பிரளய காலம் மாதிரி ஆயிருச்சு, இருட்டு ஆயிருச்சு. அப்போ இதை பார்த்த மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தின் மூலமாக அன்னை சதிதேவியின் உடல்களை பிரித்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இன்னொரு புராணம் என்ன சொல்லுவோம்னா, இவரு சிவபெருமான் ஆடிட்டு இருக்கும் பொழுது அன்னை சதிதேவியின் உடல்கள் பல இடங்களில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் அன்னை சதிதேவியின் உடல் பாகங்கள் எங்கெல்லாம் விழுந்துச்சோ அது எல்லாமே சக்தி பீடங்கள் ஆயிருச்சு. அதுதான் கோவில்கள், சக்தி கோவில்கள், சக்தி பீடங்கள். இது எத்தனை இடங்கள்ல விழுந்துச்சு அப்படின்னா 54 இடங்கள்ல விழுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. 64ன்னு சொல்லுவாங்க. தேவி பாகவதம் 108 சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லும். ஆனா எல்லாரும் ஒத்துக்க கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது 51 இடங்கள், அதுதான் 51 சக்தி பீடங்கள். இப்ப நாம இறைவனை வணங்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இறைவன் பிடிக்கும் இல்லையா? சிலருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு கணபதி ரொம்ப பிடிக்கும், பெருமாள் ரொம்ப பிடிக்கும், வைணவம் இல்லையா? அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாடு முறைகளை இருக்கிறதுனால ஆதிசங்கர பகவத் பாதால் நாம இறைவனை வழிபடக்கூடிய முறைகளை ஆறு அவரு பிரிச்சு வச்சிருக்கார். சிவனை மட்டுமே வணங்குபவர்களை சைவர்கள், சைவம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த சைவத்துல இருக்கிற அனைவருக்குமே சிவபெருமான் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தெய்வம். அடுத்து வைணவம். வைணவத்துல பெருமாளை மட்டுமே வணங்குவாங்க. பெருமாள் தான் அவர்களுக்கு பிரதானம். காணாபத்தியம், காணாபத்தியத்துல விநாயகர் தான், கணபதி தான் அவர்களுக்கு முழு முதல் கடவுள். கௌமாரம், கௌமாரத்துல கார்த்திகேயன், முருகன், முருகனை மட்டுமே மிகப்பெரிய அளவில் அவங்க வணங்குவாங்க. சௌரம், இந்த சௌரம்னா சூரியனை வணங்குபவர்கள், இயற்கையை வணங்குபவர்கள். சாக்தம், இந்த சாக்தம் வழிபாடு செய்யறவங்க அன்னை தேவியை வணங்குறவங்க, உலகை ஆளக்கூடிய ஆதி பராசக்தியை வணங்குறவங்க சாக்த வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சைவம், வைணவம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம், இந்த 6 வழிபடுத்தினது, 6 வகைகளாக இதை பிரிச்சது ஆதிசங்கர பகவத் பாதால். ஆனா சிவபெருமான் எந்நாட்டவர்க்கும் இறைவர் இல்லையா? தென்னாட்டவர்க்கு சிவன் மட்டுமே. அப்போ அனைவருக்கும் உரியவர் தான் சிவபெருமான். அதே மாதிரிதான் அன்னை உமா மகேஸ்வரியும் அனைவருக்குமான தேவி, உலகத்திற்கு தாய் ஆதி பராசக்தி. ஒவ்வொரு தெய்வமும் அதே மாதிரி தாங்க. அது பெருமாளா இருக்கலாம், முருகரா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் வணங்கலாம். அதுதான் இந்து மார்க்கம். நீ இதை ஃபாலோ பண்ணினா இதை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு நம்மளுடைய இந்து தர்மம் நம்மளுக்கு சொல்லல. யார் எந்த தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தாலும் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அவங்க வணங்கலாம். இதுதான் நம்மளுடைய சனாதனம் சொல்லுது. அப்ப இந்த அன்னை சதிதேவியின் 51 உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள், கண்ணு விழுந்த இடம். நாம கூட நைனா தேவி கோவிலுக்கு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய கோவில்கள் நம்மள போட்டிருக்கோம் சக்தி பீடங்கள்ல. மார்பகம் விழுந்த இடம், கை விழுந்த இடம், விரல் விழுந்த இடம் அப்படின்னு ஒவ்வொரு இடமாக, நாக்கு விழுந்த இடம் அப்படியெல்லாம், கால் விழுந்தது, கால் விரல் விழுந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சக்தி பீடத்திற்கும் ஒவ்வொரு புராணம் நம்மளுக்கு சொல்லி இருக்கும். அப்ப இந்த சாக்தத்துல இருக்கிறவங்க அன்னை ஆதி பராசக்தியை வணங்குறவங்க எல்லா சக்தி பீடங்களையும் தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா 51 சக்தி பீடங்களையும் வணங்கிடணும் அப்படின்றது அவர்களுடைய மிகப்பெரிய ஏக்கமா இருக்கும். ஆனா நம்மளுடைய புராணம் என்ன சொல்லுது? முடிந்தால் 51 சக்தி பீடத்தை வணங்குங்க, அப்படி இல்லைன்னா ஆதிசக்தி பீடமாக இருக்கக்கூடிய ஒரு 18 சக்தி பீடத்தை வணங்கிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நம்மளால அதுவும் முடியலையா, மகா ஆதிசக்தி பீடம்னு ஒரு 4 சக்தி பீடத்தை சொல்றாங்க. நாம pharambara ppokkoisham கூட அந்த 4 சக்தி பீடத்திற்கும் வீடியோ போட்டிருக்கோங்க, லைவாவே எடுத்து போட்டிருக்கோம். அது எந்தெந்த சக்தி பீடம் எங்க இருக்கு, எப்படி போகணும் அப்படின்றது. ஏன்னா மகா ஆதிசக்தி பீடங்களை பாக்குறது ரொம்ப விசேஷம். மகா ஆதிசக்தி பீடத்தை பார்க்கலன்னா கூட ஒரே ஒரு சக்தி பீடமாவது பாருங்க அப்படின்னு சொல்றதுதான் அன்னை சதிதேவியின் யோனி பாகம், பெண் உறுப்பு விழுந்த இடமான காமாக்கியா.
கவுஹாத்தி அசாம்ல இருக்கக்கூடிய மா காமாக்கியா தேவியின் அற்புதமான கோவில். அப்ப இந்த சாக்தத்துல இருக்கிறவங்களுக்கு அன்னை காமாக்கியா தேவியை, ஏன்னா தாந்திரிக முறைப்படி பூஜைகள் நடக்கக்கூடிய மிக அற்புதமான திருக்கோவில் இந்த கோவில் காமாக்கியா கோவில் ஒரு முறையாவது தரிசனம் செய்யணும் அப்படின்றதுதான் நிறைய பேருடைய ஏக்கம். அப்ப சக்தி பீடங்கள் அப்படின்னா 51 சக்தி பீடங்களை என்னால தரிசனம் செய்ய முடியல அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் முதல்ல இருக்கக்கூடிய அசாம்ல இருக்கக்கூடிய காமாக்கியா தேவியை தரிசனம் செய்யலாம். அதற்கடுத்து மகா ஆதி சக்தி பீடமாக இருக்கக்கூடிய கல்கத்தா காளியும் அன்னை விமலா தேவியும் பூரியில இருந்து ஒரு 250 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இவங்களை இந்த 4 கஷேத்திரங்களை வணங்குறது மிகப்பெரிய விசேஷம். நம்மளால எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் முயற்சி செய்து பார்த்துட்டே இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சக்தி பீடங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கும். ஏன்னா அன்னை சதிதேவியின் உடல் பாகம் விழுந்த இடம் அப்படின்றதுனால மிகப்பெரிய காந்த அலை நேர்மறை சக்தி நிச்சயமாக இருக்கும். எப்படி சிவனுக்கு 12 ஜோதிர்லிங்கம் இருந்தாலும் முன்ன அவருடைய அவதார திருத்தலங்கள்னு வேற இருக்கு இல்லையா, அதே மாதிரிதான் ஒவ்வொரு இறைவனுக்கும் இருக்கு. சக்தி பீடங்கள் அப்படின்றது அன்னை சதிதேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள். இதுல ஒரு சிலதுல வந்து இந்த இடமா இருக்கலாம், அந்த இடமா இருக்கலாம். ஏன்னா இப்ப கண் விழுந்த இடம் அப்படின்னா இமாச்சல்ல இருக்கக்கூடிய நயனாதேவி கோவில் சொல்லுவாங்க. இல்ல அதே இமாச்சல்ல இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இன்னொரு கோவில் சொல்லுவாங்க. இல்ல இமாலயாஸ்ல இருக்கக்கூடிய நைனிடால்ல ஒரு நயனாதேவி கோவில் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தாலும் அனைத்து சக்தி பீடங்களும் அன்னை தேவி, அன்னை சதிதேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களை இந்த மனித பிறவியில நாம தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.